இதோ எங்கள் ஆரணி ஸ்ரீ துர்காதேவி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நடத்திய நாடகம் உங்களுக்கு பிடித்திருந்தா எங்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. பத்தல, கேட்கல, இன்னும் சத்தமா. மீண்டும் நமது ஊருக்கு மீண்டும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு அன்பா வேண்டிக் கொள்கிறோம். எங்களுக்கு அன்பான அழைப்பு கொடுத்து அறுசுவை உணவு கொடுத்து எல்லாம் எல்லாம் ஒத்துழைச்சாங்க. நேற்று மழையில நின்று போச்சு. இன்னைக்கு எங்களுக்கு மூணு வேளையும் சாப்பாடு போட்டு தங்குறதுக்கு இடம் கொடுத்து எல்லாமே நல்லபடியாக பார்த்துக்கின இந்த ஊர் மக்களுக்கும் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். எல்லாருமே எங்கள் தாய் கிராமமாகி போயிடுச்சு இந்த ஊர். என்னைக்குமே எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அன்பா வாய்ப்பு கொடுத்த அனைவருக்குமே நன்றி, நன்றி, நன்றி. வாடி, இப்போ வாடி.
அடி நீலாம்பரி, உன்னை விட்டால் பல குடும்பத்தை சீரழித்து விடுவா.
என்னடியா? ஆ. ஐயோ.
உன்னை விட போவதே கிடையாது.
அம்மா, அம்மா, தாயே, அம்மா.
இப்போதே